வரணும். ஏழுமலை அப்பா உனக்கா அந்த மரணம், ஏழுமலை அப்பா நீ திரும்ப வரணும். ஆத்தோரம் நட்டு வச்ச பூச்செடியே அந்த வெள்ளம் வந்து அடிச்சதென்ன? பொக்கிஷமா பொத்தி வச்ச உசுரே யம தர்ம வந்து பறிச்சதென்ன? இருளாச்சி விடியலையே உன் முகத்தை பார்க்காம இருக்கவே முடியலையே, உன் குரலை கேட்காம. உனக்கா அந்த மரணம் நீ திரும்ப வரணும், உனக்கா அந்த மரணம் நீ திரும்ப வரணும். ஆத்தோரம் நட்டு வச்ச பூச்செடியே அந்த வெள்ளம் வந்து அடிச்சதென்ன? பாடையில படுத்துக்கினு போனிய நீ ஊர்கோலம், சாவுக்கு நான் அடிச்ச பரமோலம். யமனுக்கோ இறக்கம் இல்ல எடுத்துட்டான் உசுரே, போட்டுட்டான் கழுத்துக்கு அவன் கயிறு. பாடையில படுத்துக்கினு போனிய நீ ஊர்கோலம், சாவுக்கு நான் அடிச்ச பரமோலம். யமனுக்கோ இறக்கம் இல்ல எடுத்துட்டான் உசுரே, போட்டுட்டான் கழுத்துக்கு அவன் கயிறு. என் கண்ணு ரெண்டும் கலங்குதுப்பா, திரும்ப எப்போ நீ பொறப்ப? என் மனசு ரொம்ப வலிக்குதுப்பா, ஏத்துக்க முடியல உன் இறப்ப. மண்ணுக்கு இந்த மண்ணுக்கு நீ வரமானாயி. ஆத்தோரம் நட்டு வச்ச பூச்செடியே அந்த வெள்ளம் வந்து அடிச்சதென்ன? பொக்கிஷமா பொத்தி வச்ச உசுரே யம தர்ம வந்து பறிச்சதென்ன? இடிஞ்சு போச்சு மயமல, சரிஞ்சு போச்சு வாழகொல, அடுத்த வீட்டு வங்க கடலினலே.
சாஞ்சி போச்சு உந்தன் கழுத்து, உடம்பும் போச்சு நிற வெளுத்து, இறப்பதாப்பா உன்னோட தலையெழுத்து. உன் மாறில விழுந்த மாலைகளும் உன் மரணத்தை பார்த்து அழுவுதுப்பா. அந்த பானையில் விழுந்த பொத்தல்களும் நீர் கண்ணீரா வெளியே ஒழுகுதுப்பா. காணல உன்னை காணல நீ எங்கே போனாயோ. ஆத்தோரம் நட்டு வச்ச பூச்செடியே அந்த வெள்ளம் வந்து அடிச்சதென்ன? பொக்கிஷமா பொத்தி வச்ச உசுர யம தர்ம வந்து பறிச்சதென்ன? இருளாச்சி விடியலையே உன் முகத்தை பார்க்காம இருக்கவே முடியலையே, உன் குரலை கேட்காம உனக்கா அந்த மரணம் நீ திரும்ப வரணும். உனக்கா அந்த மரணம் நீ திரும்ப வரணும். ஆ ஆ ஆத்தோரம் நட்டு வச்ச பூச்செடியே அந்த வெள்ளம் வந்து அடிச்சதென்ன?